அனைவருக்கும் அடியனின் பணிவான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு, அதாவது ஒரு புதிய சீரியல் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது பனிரெண்டு பாவங்களின் சிறப்புகள், ஒரு அறிமுகம் அப்படிங்கிறத, பன்னிரெண்டு பாவங்கள் ஒவ்வொரு பாவத்திலையும் என்னென்ன சிறப்புகள் இருக்குது அப்படிங்கிறத ஒரு சீரியலாக வாரத்துக்கு ரெண்டு வீடியோ அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு பாவத்தை பற்றி இரண்டு இரண்டு வீடியோவுக்கெல்லாம் போடலான்னு இருக்கோம். அதாவது மனித வாழ்க்கைக்கு பன்னிரெண்டு பாவங்களும் முக்கியம்தான். அது ஒவ்வொரு பாவத்திலும் நம்ம என்னென்னு பார்த்தீங்கன்னா சில நன்மைகள் இருக்குது, சில தீமைகள் இருக்குது. என்னென்ன நன்மைகள், என்னென்ன தீமைகள், ஒரு பாவத்தில் என்ன சிறப்புகள் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அதாவது பொதுவாக ராசி என்பதற்கும் அந்த பாவங்கள் என்பதற்கு என்ன என்ன வித்தியாசம் அப்படின்னா, ராசி என்பது இப்போ மேஷ ராசி, ரிஷப ராசி, மிதுன ராசின்னு பன்னிரெண்டு ராசிகள் சொல்கிறோம் இல்லையா? இந்த பன்னிரெண்டு ராசிகள் என்பது காலக்கடவுள், அதாவது காலப்புருஷன் அப்படிங்கிற தத்துவத்தின் அடிப்படையில் நாம் உலகத்தில் இருக்கக்கூடிய இந்த பிரபஞ்சத்தை பன்னிரெண்டு பகுதிகளாக நம்ம பிரிக்கிறோம். இது உலகத்தில். பாவம் அப்படிங்கிறது நம்முடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் பிறக்கும் போது லக்னம் எந்த ராசியில் விழுகிறதோ அந்த ராசியில் எந்த பாகையில் விழுகிறதோ அதை வைத்து தான் பாவங்கள் உருவாக்குறது. உதாரணத்துக்கு சொல்கிறேன் பாருங்களேன். இப்போ இது ஒரு துலா லக்ன ஜாதகம். இந்த துலா லக்ன ஜாதகத்தில் லக்னத்தோட ஆரம்ப டிகிரி என்பது இருபத்தஞ்சு டிகிரி முப்பத்தி ஏழு மினிட். இந்த இருபத்தஞ்சு டிகிரி முப்பத்தி ஏழு மினிட்டுங்கிறது எப்படி உருவாகுதுன்னா, ஒரு ஜாதகர் பிறந்த நேரத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு அச்சரேகை தீர்க்க ரேகைன்னு பார்ப்போம். தீர்க்க ரேகைங்கிறது கிழக்கு மேற்காக போகக்கூடியது தீர்க்க ரேகை. அதாவது ஒரு பூமி உருண்டையாக எடுத்தீங்கன்னா இந்த பூமி உருண்டையில் இப்படி போகிறது வந்து லாங்கிடியூடுன்னு சொல்லுவாங்க. அதேமாதிரி இப்படி ஒரு கோடு போகுது பாருங்க வெர்டிக்கலாக, இதுக்கு பேர் என்னன்னா லேட்டிடியூடுன்னு சொல்லுவாங்க. ஆங்கிலத்தில் சொன்னால் லேட்டிடியூடு, தமிழில் சொன்னால் அச்ச ரேகைன்னு சொல்லுவோம். இது தமிழில் சொன்னால் தீர்க்க ரேகைன்னு சொல்லுவோம். அதாவது இப்போ சென்னைன்னு எடுத்திங்கன்னா இப்படி இருக்குன்னா, சென்னை உதாரணத்துக்கு சொல்கிறேன், எக்ஸாக்டாக சொல்லலை, இங்கே இருக்குன்னு வச்சுங்களேன். நம்ம என்ன பண்ணுவோம், பதிமூணு டிகிரி ஜீரோ மினிட் நார்த் அப்படின்னு போவோம். அதாவது மேப்பில் இது நார்த்து, இது சவுத்து, இது ஈஸ்ட்டு, இது வெஸ்ட்டு.
அப்போ நார்த்து பக்கம் எவ்வளோ இருக்குது? இப்படி போகும்போது ஜீரோ ஒன்று ரெண்டு மூணு நாலுன்னு இங்கே தொண்ணூறு டிகிரி வரைக்கும், நூற்றி எண்பது டிகிரி வரைக்கும் அப்படியே போகும். ஒன் டூ த்ரீன்னு போவோம், இங்கே அதே மாதிரி போகும். அப்போ சென்னைன்னு பார்க்கும்போது நார்த் வந்து பதிமூணு டிகிரி ஜீரோ மினிட். அதேமாதிரி ஈஸ்ட்டுன்னு பார்க்கும்போது எண்பது டிகிரி ஒன் செவன் அப்படின்னு போட்டிருப்போம் பொதுவாக, ஒன் செவன் ஈஸ்ட். அப்போ இந்த பக்கத்துலேருந்து வரும்போது எண்பது டிகிரிலையும், இந்த வடக்கு நோக்கி போகும்போது பதிமூணு டிகிரி நாலு மினிட்டும் இருக்குது. இது இந்த லாங்கிடியூட் அப்படிங்கிறது சூரிய உதயம், அதாவது எந்தெந்த ஊருக்கெல்லாம் அந்த லாங்கிடியூடு அதிகமாக இருக்கும், அது கிழக்கு போக போக அந்த லாங்கிடியூடு அதிகமாக இருக்கும், அங்கெல்லாம் சூரியன் வந்து முன்னாடியே உதிக்கும். உதாரணத்துக்கு நமக்கு சிங்க சிங்கப்பூர் நமக்கு இங்கே இருக்குது. சிங்கப்பூரோட டிகிரி வந்து அநேகமாக நூற்றி எட்டோ நோ இருக்கும்னு நினைக்கிறேன் அந்த ஈஸ்ட். அப்போ நம்மை விட நமக்கு அப்புறம் ஒரு டிகிரிக்கு நாலு நிமிஷம் எடுத்துக்கங்க. ஒரு டிகிரிக்கு நாலு நிமிஷம் எடுக்கும்போது கிட்டத்தட்ட உங்களுக்கு நூற்றி எட்டோ நான் நினைக்கிறேன் சிம் சிங்கப்பூருக்கு. அப்போ கிட்டத்தட்ட இருபத்தெட்டு டிகிரி, அதாவது ரெண்டரை மணி நேரம் நமக்கு முன்னாடி அவங்க சூரியன் உதிச்சிடும். இந்த மாதிரி இந்த லாங்கிடியூட அடிப்படையாக வச்சு தான் இந்த லக்னம் கணிக்கப்படுகிறது. உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்கிறேன். லக்னம் கணிக்கிறதுக்கு நிறைய கான்செப்ட் இருக்குது. கேபி முறையில் பத்தாம் பாவத்தை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் லக்னத்தை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நாலாம் பாவத்தையும் பத்தாம் பாவமும் ஒரே நேர்கோடில் வந்துடும். அதுக்கப்புறம் லக்ன பாவத்தையும் ஏழாம் பாவத்தையும் ஒரே நேர்கோடில் வைத்து கால்குலேஷன் பண்ணக்கூடிய மெத்தட்லாம் இருக்குது. பட் புரிந்து கொள்வதற்காக இந்த லேட்டிடியூடை வைத்து இது வந்துடுது. அதுக்கப்புறம் ரெண்டாவது வீடு, மூணாவது வீடு, நாலாவது வீடு, இது எல்லாமே இந்த சாரி லாங்கிடியூடை வைத்து இது வந்துடுது. இந்த லக்னத்தோட டிகிரி லேட்டிடியூடை வைத்து மற்ற பாவங்கள் வருகிறது. இந்த பாவம் இதுதான் என்ன சொல்றதுன்னா பாவ முனை அப்படின்னு சொல்கிறோம். இப்போ கேபி ஜோதிட முறையில் இந்த பாவ முனை, இந்த பேனாவுடைய இந்த பேனாவோட ரொம்ப முக்கியமான பகுதி எதுனா இந்த பேனாவுடைய இந்த நிப்பு தான். இதெல்லாம் ஹோல்டு கையில் பிடிக்கிறதுக்காக இதெல்லாம் இருக்குது. அப்போ அதுதான் ஒரு ஜாதகத்தில் முக்கியமான நேரம். ஏன்னா இந்த லக்னம் என்பது இரண்டு மணி நேரம் ஓடக்கூடியது. அந்த இரண்டு மணி நேரம் ஒரு லக்னத்தில் பிறந்த, ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் பிறந்த, குறிப்பிட்ட நாளில் பிறந்த, ஒரு லக்னத்தில் பிறந்த அனைவரும் ஒரே மாதிரியான வாழ்க்கை முறையை வாழ்வதில்லை. அப்போ இந்த லக்னத்தோட ஆரம்ப டிகிரி இருக்கு இல்லையா, இந்த ஆரம்ப டிகிரி தான் அன்றைக்கு பிறந்தவர்களை வேறுபடுத்தி காமிக்கக்கூடியது. இதுக்கப்புறம் நம்ம கிரகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அது காமன் ஃபேக்டர் ஆகிடுது. அன்னைக்கு பிறந்தவங்களுக்கு எல்லாருக்கும் கிட்டத்தட்ட கிரகங்களில் பெரிய அளவு வித்தியாசம் வராது. ஈவன் சூரியன் கூட ஒரு நாள் ஃபுல்லாக இருந்தால் ஒரு டிகிரி தான் மூவ் ஆகும். சந்திரன் ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறம் தான் ஒரு டிகிரி மூவ் ஆகும். அப்போ ஒரு குறுகிய கால இடைவெளியில் பிறந்தவர்களை வேறுபடுத்தி காமிக்கக்கூடியது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த லக்னத்தோடைய ஆரம்ப டிகிரி.
இந்த லக்னத்தோட ஆரம்ப டிகிரிங்கிறது நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த லேட்டிடியூடு வைத்து கணித்து இந்த லக்னம் இந்த ரெண்டாவது வீடு மூணாவது வீடு இந்த லேட்டிடியூடு, மற்ற பன்னிரெண்டு வீடுகளும் லேட்டிடியூடு. உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்கிறதுனா, சென்னையில் ஒரு குழந்தை பிறக்குது, அதே மாதிரி பெங்களூரில் ஒரு குழந்தை பிறக்குது, திருச்சியில் ஒரு குழந்தை பிறகுது, கோயம்புத்தூரில் ஒரு குழந்தை பிறகுது, மும்பையில் ஒரு குழந்தை பிறகுது. எல்லா குழந்தைக்கும் ஒரே நேரத்தில் பிறக்கும் போது லக்னத்தோட டிகிரி மாறுபடும். உதாரணத்துக்கு பாம்பேயில் ஒரு குழந்தை பிறக்குது, அதனோட லக்னத்தோட டிகிரி இருபத்தஞ்சி முப்பத்தேழுன்னு வச்சுக்கோங்களேன். சென்னையில் அதே மாதிரி லக்னத்தோட டிகிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தஞ்சி முப்பத்தேழுக்கு அதே நேரத்தில் பிறக்கிற குழந்தைக்கு வராது, வேறு டிகிரி வரும். ஆனால் சென்னையில் பிறந்த குழந்தை நீங்கள் டைமை அட்ஜஸ்ட் பண்ணி இதே இருபத்தஞ்சி முப்பத்தேழு நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா பாம்பேயில் பிறந்த குழந்தைக்கும் சென்னையில் பிறந்த குழந்தைக்கும் ஒரே லக்ன டிகிரி நீங்கள் வந்தாலும் கூட மற்ற பாவத்தோட ஆரம்ப முனைகள் மாறிவிடும். அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா, ஒரு ஜாதகத்தோட பலனை நிர்ணயித்தல் என்பது பனிரெண்டு பாவத்தோடைய ஆரம்ப முனைகள், அதுதான் ஒரு ஜாதகத்தையும் இன்னொரு ஜாதகத்தையும் வேறுபடுத்தி காண்பிக்கிறது அப்படின்னு நம்ம தொடர்ந்து வலியுறுத்திக்கிட்டு வரோம். ஓகேங்களா? அந்த வகையில் இந்த பாவம் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த ஜாதகத்தில் இருபத்தஞ்சு டிகிரியில் இந்த ஒன்றாவது வீடு ஆரம்பித்து இருபத்தி நாலு முப்பத்தெட்டு முப்பத்தி ஏழு டிகிரி மினிட் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒன்றாவது வீடு இது வரைக்கும் இருக்குது. அப்போ இந்த ஜாதகம் வந்து மெஜாரிட்டியாக வந்து இந்த இடத்துல தான் கிட்டத்தட்ட இங்கே ஐந்து டிகிரி ஐந்து டிகிரியோட கம்மி தான் துலா லக்னத்தில் இருக்குது. அப்போ விருச்சிக லக்னத்தில் தான் தன்மை தான் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஆனால் அப்படிலாம் இல்லை. ஓகேங்களா? எங்கே ஆரம்பிக்கிறதோ, ஓகேங்களா? சில பேர் என்ன பண்ணுவாங்க, இது மத்தியமன்னு ஆரம்பித்து இந்த பக்கம் ஒரு பதினஞ்சு அந்த பக்கம் ஒரு பதினஞ்சுன்னு சொல்லுவாங்க. புரிந்து கொள்றதுக்காக எந்த ஒரு ஒரு ஜாதகத்தில் லக்ன பாவத்துடைய டிகிரி எந்த ராசியில் அமைகிறதோ அந்த ராசியோட குணாதிசயங்களை தான் அந்த லக்னம் கொண்டிருக்கும், அந்த ஜாதகர் கொண்டிருப்பார். அப்படிங்கிற வகையில் இங்கே எத்தனை டிகிரியில் ஆரம்பித்தாலும் இதுதான் லக்னம். ஓகேங்களா? ஆனால் ஒரு கிரகம் வந்து எங்கே உக்காந்துட்டு இருக்கு, ரெண்டாவது வீட்டில் இருக்கா மூணாவது வீட்டில் இருக்கா அப்படின்னு பார்க்கறதுக்குன்னா இந்த பாவத்தோட ரெண்டாவது பாவத்தோட முனையை எடுத்துக்கலாம். இந்த பன்னிரெண்டு பாவத்தோட ஆரம்ப முனையை நம்ம வந்து விரிவாக பார்க்கும்போது இந்த இருபத்தஞ்சு டிகிரி முப்பத்தஞ்சு முப்பத்தேழு மினிட் இருக்கு இல்லையா, இதை ஆளக்கூடிய கிரகம் என்பது சுக்கிரன். இந்த இந்த ராசியோட ஓனர் சுக்கிரன். இது எந்த நட்சத்திரத்தில் இருக்கு? விசாக நட்சத்திரம். இதை ஆளக்கூடிய கிரகம் குரு. இது எந்த உப நட்சத்திரத்தில் இருக்கு? இந்த குரு விசாக நட்சத்திரத்தில் மூணு பாதம் இங்க இருக்கும், ஒரு பாதம் இங்க இருக்கும். அந்த விசாக அந்த குருவை ஒன்பது பகுதியாக நம்ம பிரிக்கும் போது இது புதனுடைய உபநட்சத்திரத்தில் வருகிறது. ஏன்னா இருபது டிகிரிக்கு மேலே விசாக நட்சத்திரம் ஆரம்பிச்சது. இதில் மூணு நட்சத்திரம் இருக்கு இல்லையா? ஆறு டிகிரி நாற்பது மினிட் வரைக்கும் செவ்வாயோட நட்சத்திரம்.
ஆறு நாற்பதுலேருந்து இருபது டிகிரி வரைக்கும் ராகு நட்சத்திரம், இருபது டிகிரியிலிருந்து முப்பது டிகிரி வரைக்கும் குருவோட நட்சத்திரம், மீதி ஒரு பாதம் விருச்சிக ராசியில் வந்துடும். அப்போ இந்த நட்சத்திரத்தோட ஓனர் யாருன்னா குரு. அதை ஒன்பது பகுதியாக பிரிக்கும் போது முதல் பகுதி குருவுக்கு, ரெண்டாவது பகுதி சனிக்கு, மூணாவது பகுதி புதனுக்கு வந்துடுது. மீண்டும் இதை ஒன்பது பகுதியாக பிரிக்கிறது தான் உப உப நட்சத்திரம்னு சொல்கிறோம். அது சனின்னு வருது. ஓகேங்களா? அப்போ இந்த மூன்று கிரகம் தான் ரொம்ப முக்கியமானது. அதில் நாம் என்ன சொல்கிறோன்னா வலியுறுத்தி சொல்கிறது நடுவு பகுதியாக இருக்கக்கூடிய இந்த உபநட்சத்திரம், இந்த லக்னத்தோட ஆரம்ப முனையோட உபநட்சத்திரம் தான் வலிமையானதுன்னு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஓகேங்களா? இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா இந்த பன்னிரெண்டு பாவம், இப்போ பாவம் அப்படிங்கிறது என்னன்னா பாவ முனை அப்படின்ற மாதிரி எடுத்துங்க. இனிமேல் நான் பாவம் அப்படின்னு சொல்கிறது எல்லாமே பாவ முனை அப்படிங்கிற மீனிங்களை நம்ம கொண்டு கொண்டு செல்ல வேண்டும். இந்த லக்னத்தோடைய பாவ முனை அப்படின்னாவே பாவத்துடைய ஆரம்ப முனையோட உபநட்சத்திரம் அப்படின்னு எடுத்துக்கலாம். ரொம்ப துல்லியமாக பார்க்கும்போது மூணு கிரகத்தையும் ஆராய்ச்சி பண்ணணும். இருந்தாலும் பாவத்துடைய ஆரம்ப முனை அப்படின்னாவே அந்த பாவத்துடைய உபநட்சத்திரம் தான் வலிமையானது அப்படிங்கிற வகையில் நம்ம பாவம் இரண்டாம் பாவம் மூணாம் பாவத்தை தொடர்பு கொண்டால் அப்படின்னா ரெண்டாம் பாவத்தோட உபநட்சத்திராதிபதி மூணாம் பாவத்தோட உபநட்சத்திராதிபதி தொடர்பு கொண்டால், இந்த பாவ தொடர்பு என்னங்கிறது ஏற்கனவே என்னுடைய யூடியூப் சேனலில் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன், நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். அப்போ இந்த பன்னிரெண்டு பாவத்துடைய சிறப்பு அன்புகள் என்ன அப்படின்னா, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த பன்னிரெண்டு பாவங்கள் தான் மனித வாழ்க்கையை நிர்ணயிக்குது. ஒரு ஜாதகத்துடைய தனித்தன்மை என்பது இந்த பாவங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பாவ முனைகள் தான். இந்த பன்னிரெண்டு பாவத்தை நம்ம என்ன பண்றோம், ரெண்டு வகையாக பிரிக்கிறோம். ஃபர்ஸ்ட் அகம் புறம்னு, அகம் சார்ந்த பாவங்கள் அப்படின்னு ஒரு குரூப்பு. இது ஒன்று மூணு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்று. அதேமாதிரி புறம் சார்ந்த பாவங்கள் அப்படின்னு ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு. இந்த பாவங்களை பற்றி விரிவாக ஒவ்வொரு பாவத்துக்கும் இரண்டு ரெண்டு வீடியோ போடலான்னு இருக்கேன் நான். வாரத்துக்கு ரெண்டு ரெண்டு வீடியோ வந்துடும் உங்களுக்கு. பன்னிரெண்டு பாவத்தை நம்ம அகம் புறம்னு பிரிச்சுட்டோம். அதுக்கப்புறம் இந்த பாவத்தில் திரிகோண பாவங்கள் இருக்கு. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஒன்று ஐந்து ஒம்போதுங்கிறது ஒரு திரிகோணம், மூணு ஏழு பதினொன்றுங்கிறது ஒரு திரிகோணம், ரெண்டு ஆறு பத்துன்னு ஒரு திரிகோணம், நாலு எட்டு பன்னெண்டுன்னு ஒரு திரிகோணம். அப்புறம் கேந்திரம்னு இருக்கு. ஒவ்வொரு ஒரு ஒரு பாவம் கேந்திரம் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று நாலு ஏழு பத்து, ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்று, மூணு ஆறு ஒம்பது பன்னெண்டு. இந்த மாதிரி கேந்திரங்கள் அப்படிங்கிறது ஒரு நாலு நாலு கேந்திரங்கள். உபதேஸ்தானங்கள் மூணு ஆறு பத்து பதினொன்று. இந்த மாதிரி விஷயத்தை நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதாவது ஒரு பாவம் வந்து நன்மையான பாவமா தீமையான பாவமா, ஒரு பாவத்தில் என்னென்ன தன்மைகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம முதல்ல நம்ம என்ன பண்ணணும்னா அந்த பாவம் லக்னத்தைக்கு சாதகமாக இருக்கு. ஏன்னா பன்னிரெண்டு பாவத்தில் அகம் சார்ந்த பாவம் புறம் சார்ந்த பாவம் ரெண்டு வகையாக பிரிச்சுட்டு அகம் சார்ந்த வீடுகளுடைய தலைமை பீடம் லக்னம்.
புறம் சார்ந்த வீடுகளின் தலைமை பீடம் ரெண்டாவது வீடு. முதல்ல அகம் சார்ந்த பாவங்கள்னா என்ன அப்படின்னு பார்க்கும்போது, அகம்னா உள்ளே, புறம்னா வெளியே. நம்ம பழைய தமிழ் இலக்கியங்களை நீங்கள் படிச்சிருந்தீங்கன்னா தெரியும், அகநானூறு புறநானூறுன்னு நம்ம படிச்சிருப்போம். பர்சனல் லைஃப் அப்படின்னு சொல்கிறது தான் அகம் சார்ந்த வாழ்க்கை. அஃபிஷியல் லைஃப் அப்படிங்கிறது தான் புறம் சார்ந்த வாழ்க்கை. வீட்டுக்கு உள்ளே இருக்கிற வாழ்க்கை அகம் சார்ந்த வாழ்க்கை, வீட்டுக்கு வெளியில் இருக்கிற வாழ்க்கை புறம் சார்ந்த வாழ்க்கை. அல்லது material house, non material house அப்படின்னு சொல்லணும். அகம் என்பது உண உணர்வுகள் சார்ந்தது, உடல் சார்ந்தது, உடல் மனம் உணர்வுகள் சார்ந்தது. ஆங்கிலத்தில் நான் என்ன சொல்லியிருப்பேன்னா இன்னர் இன்னர் பயாஸ்டு பாவாஸ் அப்படிங்கிறத அகம் சார்ந்த பாவத்துக்கு சொல்லுவோம். புறம் சார்ந்த பாவத்துக்கு அவுட்டர் பயாஸ்டு பாவாஸ். ஏன்னா உங்களை புரிந்து கொள்றதுக்காக ரெண்டு மூணு லாங்குவேஜில் நான் சொல்கிறேன். இந்த பாவங்களை புரிந்து கொள்ளிட்டு ஒரு குறிப்பிட்ட பாவம் லக்னத்திற்கு சாதகமாக இருக்க வேண்டும். ஃபர்ஸ்ட் ரூல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட பாவம் லக்னத்தை கெடுக்கிற மாதிரி இருந்தால் அந்த பாவம் வந்து அவ்வளவு சிறப்பில்லை. அதே நேரத்தில் ஒரு குறிப்பிட்ட பாவம் இரண்டாம் பாவத்தையும் கெடுக்கக்கூடாது. ஏன்னா ஒரு மனிதனுடைய வாழ்க்கை என்பது அக வாழ்க்கையும் நல்லா இருக்கணும், புற வாழ்க்கையும் நல்லா இருக்கணும். அப்போதான் வந்து அது சிறப்பான ஒரு அமைப்பு. அக வாழ்க்கை மட்டும் நல்லா இருந்து புற வாழ்க்கை சரியில்லாமல் இருந்தாலும் கூட சிறப்பு சிறப்பு இருக்காது. அதனால்தான் நம்ம திருவள்ளுவர் கூட அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை என்றார். அவ்வுலகம்ங்கிறது ஒரு கற்பனை சார்ந்த விஷயமாவே எடுத்துக்கலாம் நம்ம, ஏன்னா அதை யாரும் பார்க்க போகிறதில்லை. ஆனால் பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லைன்னு சொன்னார் பார்த்தீங்களா? அந்த வகையில் ஒரு குறிப்பிட்ட பாவம் லக்னத்தையும் கெடுக்காம ரெண்டாவது பாவத்தையும் கெடுக்காம இருக்க வேண்டும் என்பது ஒரு ஜென்ரலான ஒரு ரூல். ஆக்சுவலாக பன்னிரெண்டு பாவத்தில் எந்தெந்த பாவங்கள் அந்த மாதிரி இருக்குது. அப்புறம் பன்னிரெண்டு பாவத்தில் நிலையான பாவங்கள், நிலையான பாவங்கிறது ஒன்று ரெண்டு ஆறு ஏழு பத்து ப்ளஸ் ஒன். பன்னிரெண்டு பாவங்கள் முக்கியமாக இருந்தாலும் கூட அது நிலையான பாவங்கள் என்பது ஒன்றாவது வீடு ரொம்ப முக்கியம். பன்னிரெண்டு பாவத்தோட காரகத்தை பற்றி ஏற்கனவே நான் வீடியோஸ் வந்து போட்டிருக்கேன். ஒவ்வொரு பாவத்தையும் ரெண்டு ரெண்டு வீடியோஸ் போட்டிருக்கேன். அந்த வீடியோஸும் நீங்கள் பாருங்கள். அதனுடைய லிங்க் நான் கீழே கொடுத்துட்றேன், இந்த டிஸ்கிரிப்ஷனில் கீழே கொடுக்குறேன், அதை பாருங்கள். ரெண்டாவது பாவம் தனம், ஆறாவது பாவம் மந்த்லி சேலரி, திருப்பி தரக்கூடிய பணம், நோய் நொடிகள். ஏழாவது வீடு மனவாக்கி, கணவன் மனைவி உறவுகள், இந்த சமுதாயத்தில் அவர் எப்படி வாழறார், சமூக அங்கீகாரம் அவருக்கு இருக்கா இல்லையா. பத்தாவது வீடு அந்தஸ்து, ஆளுமை, இதெல்லாம் சொல்லக்கூடியது. ப்ளஸ் ஒன்றுங்கிறது அவர் என்ன துறையில் இருக்கிறாரோ அந்த துறைக்கு உண்டான பாவம். உதாரணத்துக்கு சாஃப்ட்வேர் லைனில் இருந்தாருன்னா மூணாவது பாவத்தையும் நம்ம போட்டுக்கணும். மெக்கானிக்கல் இன்ஜினியர் இருந்தாருன்னா நாலாவது பாவத்தையும் இங்கே போட்டுக்கணும். ஒரு கலைத்துறையில் இருக்காருன்னா ஐந்தாவது பாவத்தையும் போட்டுடணும். ஒரு இராணுவம், போலீஸ் இந்த மாதிரி துறையில் இருந்தாருன்னா எட்டாவது பாவத்தையும் நம்ம ஆட் பண்ணிக்கணும். இந்த மாதிரி பன்னிரெண்டு பாவத்தில் ஒவ்வொரு பாவத்துடைய சிறப்பு அம்சங்கள் என்ன, ஒரு குறிப்பிட்ட பாவம் எப்படி இருந்தால் ஒரு இந்த இந்த ஒரு குறிப்பிட்ட தொழிலுக்கு அது சாதகமாக இருக்கிறது, உடல் கூறில் அந்த பாவம் எந்த உறுப்புகளை குறிக்கிறது, மருத்துவ ஜோதிடத்தில் ஒரு குறிப்பிட்ட பாவத்தோட பங்களிப்பு என்ன, இந்த மாதிரி நம்ம என்ன பண்ணுறோம், பன்னிரெண்டு பாவங்களுக்கு பாவங்களை நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதே மாதிரி நம்முடைய ஸ்ரீ பிரகஸ்பதி ஜோதிட பயிற்சி மையத்தில் ஒவ்வொரு மாதமும் கடைசி வாரம் சென்னையில் உயர்கணித KP சார ஜோதிட நேரடி பயிற்சி நடைபெறுகிறது. மூன்று நாள் பயிற்சி. அது மட்டும் இல்லாமல் ஆன்லைன் பயிற்சியும் நடைபெறுகிறது. பேசிக் அஸ்ட்ராலஜி கோர்ஸும் நடைபெறுகிறது. மேலும் விவரங்களுக்கு இதே இதுவில் டிஸ்கிரிப்ஷனில் போய் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா நம்முடைய வெப்சைட் இருக்குது. அந்த வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்ம ச நம்ம பயிற்சி மையத்தை பற்றின எல்லா தகவலும் இருக்கும். எனக்கு கால் பண்ணுங்கள், பேசுவோம். அடுத்த வீடியோவில் நம்ம லக்ன பாவத்துடைய சிறப்பு இயல்புகள் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். லக்ன பாவம் பன்னிரெண்டு பாவத்தில் தலையான பாவம் இல்லையா, அந்த லக்ன பாவத்துடைய சிறப்பு இயல்புகள் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். ஒவ்வொரு பாவமும் மற்ற பாவத்துடன் தொடர்பு கொள்ளும் போது என்னென்ன விளைவுகள் உருவாகின்றன அப்படிங்கிறத ஒவ்வொரு பாவத்துக்கு ரெண்டு ரெண்டு வீடியோவாக, அதாவது ஒரு பாவம் இன்னொரு பாவத்தை தொடர்பு கொள்வது எப்படி அப்படிங்கிறத நிறைய வீடியோவில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா ஜாதக ஆய்வுகள் நான் போட்டிருப்பேன் ஒரு பிளேலிஸ்ட். அதில் ஜாதக ஆய்வுகளை போய் பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த பாவ தொடர்புகள் நான் எக்ஸ்பிளனேஷன் பண்ணியிருப்பேன். நம்ம அடுத்த வீடியோவில் லக்ன பாவத்தை பற்றி பார்ப்போம். நன்றி, வணக்கம்.